தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick Maayakumar. திரும்பவும் பறவை காய்ச்சல் திரும்பி இருக்குங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள. வெளியான தகவல்லாம் கிடையாது, கன்ஃபார்ம் பண்ணியிருக்க விஷயம் தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம சென்னையில் சமீப காலமாக நோட் பண்ணீங்களா? நான் வெளியே போகிறப்ப நோட் பண்ணியிருக்கேன் இது போல் காகம் செத்து போகிற விஷயத்த. அதில் ஸ்பெசிஃபிக்காக அடையாறு, காந்தி நகர், பள்ளிக்கரணை, வேளச்சேரி, திருவான்மியூர், ECR, OMR இந்த பகுதிகள் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 500 காகங்கள் வரைக்கும் சடனாக உயிரிழந்திருக்கு. அதாவது ஒரு பகுதி சார்ந்து ரெண்டு பகுதி சார்ந்து ஒரு 4-5 காகங்கள் இறக்குறது வேற. இந்த கரண்ட் பாஸ் ஆகியோ இல்லைன்னா வேற எதனா வாகனம் மோதியோ நசுக்கியோ இது போல இறந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் காரணமே இல்லாமல் திடீர்னு விழுந்து சாகிறது புதுசாக இருக்குல்ல. இது போல் இந்த பகுதிகளில் மட்டுமே முதல்ல 500 காகங்கள்னு ஆரம்பிச்சு இப்போ அந்த பகுதி சார்ந்து இருக்கவங்க சில எக்ஸ்பர்ட் சொல்கிற நம்பர்ஸே பார்த்தீங்கன்னா 1500 காகங்கள்னு சொல்கிறாங்க. ஸோ கொத்து கொத்தா காகங்கள் சென்னையில் திடீர் திடீர்னு விழுந்து இறந்துருக்கு. எந்த இம்பாக்டும் இல்லைங்க, அந்த காகங்களாக விழுந்து இறந்துருக்கு. இந்த விஷயம் இருக்குல்ல, இது கால்நடை நோய் தடுப்பு புலனாய்வு குழு இருக்குல்ல காஞ்சிபுரத்தில், அவங்க கவனத்துக்கு போகுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இறந்து போன காகங்களோட சாம்பிள்ஸ் இருக்குல்ல, இதை கலெக்ட் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சாங்க. அந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணிட்டு போபால் தேசிய விலங்குகள் நோய் கட்டுப்பாட்டு ஆய்வு நிறுவனம் இருக்குல்ல, அதுக்கு அந்த சாம்பிள்ஸை அனுப்புறாங்க. ஏன்னா இது போல காகங்கள் மிஸ்டீரியஸாக இறந்துகிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல, அந்த சாம்பிள்ஸை கொஞ்சம் சோதனை பண்ணி சொல்லுங்க அப்படின்ட்டு. அந்த சோதனை முடிவு இப்போ வெளியாக இருக்குங்க. என்ன தெரியுமா ரிசல்ட் வந்திருக்கு? பறவை காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம சென்னையில் உயிரிழந்த காகங்களை பேஸ் பண்ணி இந்த ரிசல்ட் இப்போ பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த H5N1 avian influenza, இது ஈஸியாக பறவை காய்ச்சல் மைண்டில் வச்சிருங்க. இதில் என்ன ஒரு டேஞ்சரஸான ஃபேக்டர்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜுனாட்டிக் டிசீஸ் இருக்குல்ல, அதான் மனிதன் இல்லாமல் மற்ற உயிரினங்கள் சார்ந்து பரவுற நோய்கள், அதுங்களுக்குள்ளேயே பரவிக்கிறது வேற. ஆனால் அது மனுஷனை தாக்குனா அது வேறையா, கிட்டத்தட்ட கொரோனா மாதிரி சொல்கிறேன். அதாவது இதைத்தான் அனிமல் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷன் சொல்லுவாங்க. It means மற்ற உயிரினங்கள்ல இருந்து மனுஷனை அந்த நோய் கிருமி தாக்கும்னு அர்த்தம். இந்த பறவை காய்ச்சல் இருக்க பெரிய தலைவலி அதுதாங்க, மனுஷனையே தாக்கும் இந்த நோய் கிருமி. இது வரைக்கும் இங்க யாருக்குமே பாதிப்பு இல்லை அப்படின்ற நல்ல தகவலை கால்நடைத்துறை இப்ப பப்ளிக்கா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் யாருக்கும் பாதிப்பு இல்லையா பறவை காய்ச்சல் பாதிப்பு. ஆனா தமிழ்நாடு தலைமை செயலாளர் இருக்கார்ல, இவருக்கு மத்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு லெட்டர் இப்போ எழுதியிருக்காங்க. அந்த லெட்டர் சார்ந்து நம்ம கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, நம்ம தமிழ்நாடு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எது எதெல்லாம் மக்கள் எடுக்கணுன்ற மாதிரி அறிவுறுத்தலை முன் வச்சிருக்காங்க. இப்போ அதை இப்போ ஒன்று ஒன்றா நான் வரிசைப்படுத்துறேன், தெளிவாக கேட்டுக்குங்க. மொதல் விஷயம், இது போல இறந்து போற பறவைகள், இந்த உயிரினங்கள் இருக்குல்ல, இதை வெறுங்கையால தொடாதீங்கன்னு சொல்றாங்க. வெறுங்கையால.
ரெண்டாவது விஷயம், இது போல் இறந்துருக்கா நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்க. இது போல் மிஸ்டீரியஸாக ஒன்று இறக்குதுனாக்கா இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதாவது அதுக்கப்புறம் நீங்கள் யாராவது பண்ணுறீங்க அப்படின்னா அதை எரிக்கணும், இல்லைனா ஆழமாக தோண்டி புதைக்கணும்னு சொல்கிறாங்க. அதுவும் மினிமம் 8 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் அந்த ஆழம் இருக்கணுன்றாங்க. இந்த குக்கிங்கு, அப்புறம் இந்த ஃபார்மு, இந்த சமைக்கிற கழிவு, அப்புறம் இந்த பண்ணை கழிவு இருக்குல்ல, இதெல்லாம் முறையாக மேலாண்மை செய்யணுன்றாங்க. இது எப்போவுமே ஒழுங்காக மேனேஜ் பண்ணணும். ஆனால் எல்லாரும் பண்ணுறாங்களா? இது போல் இஷ்யூஸ் வரும்போது இதை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டியதாக இருக்குது. எப்படி இந்த கை கழுவுறது இது போல விஷயங்கள் நம்ம கொரோனா டைமில் பெருசாக பார்க்க ஆரம்பித்தோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பெருசாக பார்க்க ஆரம்பித்தோம். அதே போல தான் இந்த கழிவு மேலாண்மை சார்ந்து இப்போ பெருசாக பார்க்குறோம். இதில் அல்டிமேட் இன்னொரு விஷயம், பிற மாநில இறைச்சி இருக்குல்ல, இது தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வர அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே இந்த பறவைகள் கழிவு, இறைச்சி கழிவுன்னு அது இதுன்னு நம்ம பார்டர் பக்கமாக கொட்டுறதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது என்னன்னு பார்த்துட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள்லாம் விழிப்புணர்வு அடைய வேண்டிய நேரம் மக்களே. பறவை காய்ச்சல் இதை சார்ந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அடிப்படையான விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றியும் நிறைய நோய்க்கிருமிகளுக்கு சைனா தான் தாய் வீடாக இருக்குமா, இந்த பறவை காய்ச்சல் விஷயத்துலையும் அதுதான் ஃபேக்ட். இதை பற்றி முழுசாக இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்க போறீங்க, பார்த்துட்டு வாங்க.
இந்த பறவை காய்ச்சல் ஒருத்தருக்கு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அவர் உடம்புல என்னென்ன அறிகுறிகள் தென்படும் தெரியுமா? முதல்ல உடம்பு ரொம்ப சோர்வாயிடுங்க, அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். காய்ச்சல் ரொம்பவே ஹெவியாக இருக்கும். தலைவலி, தொண்டையில் புண்ணு ஏற்படுறது, இருமல், கண் பயங்கரமாக எரியறது, வயிற்றுப்போக்கு, வாந்தி, குமட்டலுங்க. எப்பவுமே உங்களுக்கு குமட்டல் ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே பறவை காய்ச்சலோட அறிகுறிகள். இது போல் அறிகுறிகள் தென்படுது அப்படின்னா அதர் ஸ்டேட்டில் தானே இருக்குது, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அலட்சியம் காட்டாமல் டாக்டரை போயிட்டு ஒரு ஆலோசனை பெற்றுக்கிறது நல்லது. உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். எப்படிலாம் இந்த பறவைகள்லேருந்து மனுஷனுக்கு இந்த பறவை காய்ச்சல் ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம், இந்த பறவை கோழின்னே வச்சுக்கோங்களேன். இந்த கோழி அண்ட் முட்டை இதெல்லாம் மார்க்கெட்டில் விற்பனை பண்ணுவாங்களே ஒரே இடத்துல போட்டு பல்காக. அப்போ இந்த திடக்கழிவு ஒன்று நிற்கும் பாருங்க, ஃபுல்லாக அந்த கறியை சேர்த்து இந்த வேஸ்டேஜெல்லாம் எடுத்து போட்டு ஒரு மலை மாதிரி கோச்சிருப்பாங்க. ஃபுல்லாக அந்த கோழியை உரிச்ச தண்ணிலாம் சொல்லிட்டு அதை எடுத்து ஒரு இடத்துல சேர்த்து வச்சுருப்பாங்க. நிறைய சுகாதாரம் இல்லாத சில விஷயங்கள் ஒரு இடத்துல தேங்கி நிற்கும். அது போல் இடங்கள்ல காற்று வீசுதுல, அதை சுவாசிச்சா கூட பரவுற வாய்ப்பு இருக்குன்றாங்க. ரெண்டாவது விஷயம், பாதிக்கப்பட்ட அந்த கோழி இல்லைனா பறவையை தொடராங்களே, அதன் மூலமாக கூட டிரான்ஸ்மிட் ஆகலான்றாங்க. பாதித்த பறவையோட எச்சம் விழுந்த தண்ணி இருக்குல்ல, இதை குளிச்சா கூட உங்களுக்கு பறவை காய்ச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. நாலாவது விஷயம், இந்த பாதித்த கோழி இல்லைன்னா பறவையோட கறி, அது போடுற முட்டை, இதை முழுமையாக வேக வைக்காமல் சாப்பிட்றீங்க அப்படின்னா, அதை இன்டேக்காக எடுத்துக்கிறீங்கன்னா உங்களுக்கும் பறவை காய்ச்சல் ஏற்படலாம்னு சொல்கிறாங்க. இந்த பறவை காய்ச்சல் பாதிப்பை நம்ம முன்கூட்டியே கண்டுபிடிச்சிட்டோம், it means initial ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா 100% வரைக்கும் குணப்படுத்த முடியுங்க. இதுக்கு தீவிரமான வாய்ப்பு இருக்குது. நாம் ரொம்ப அலட்சியம் காட்டணும் அப்படின்னா மொர்டாலிட்டி ரேட்டு கொஞ்சம் கம்மி தான் இந்த பறவை காய்ச்சல் விஷயத்தில். பட் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, இது அதிகமாகவும் நாம தான் கஷ்டப்படணும். இந்த பறவை காய்ச்சல் கேஸை பொறுத்த வரைக்கும் மொதல் 48 மணி நேரம், அதாவது உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு மொதல் 48 மணி நேரம் கோல்டன் பீரியடுங்க. இதுக்குள்ளே நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டா நாம் சீக்கிரமாக அதுலேருந்து வெளியே வந்துட முடியும். பிரச்சனைகள் பெருசாக நம்ம ஃபேஸ் பண்ணாமல் வெளியே வந்துட முடியும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு பறவை காய்ச்சல் அப்படின்னாலும் அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே பரிசோதனை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இது ஆக்சுவலாக பரவும், ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே போயிட்டே இருக்கும், அதோட ஸ்பீடு ரொம்ப அதிகம் அப்படின்ற பட்சம் இல்லைனாலும் சேஃப்டி கருதி இந்த பரிசோதனைகள் குடும்பத்தாருக்கு கட்டாயமாக பண்ணியாகணும். நமக்கு பறவை காய்ச்சல் ஏற்படுதுன்னு தெரிஞ்சிருச்சுனாலே தனிமைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உலகத்தில் எவ்வளோ நோய் கிருமிகள் இருக்குது, நோய் தொற்றுகள் இருக்குது, நிறைய நோய்கள் இருக்குது. எதை எடுத்து பார்த்தாலும் சைனா உள்ளே வந்துடுது. கொரோனான்ற அந்த ஒரு ப்ராடக்டை சைனான்ற ஃபேக்டரி உருவாக்கி உலகம் முழுக்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணி விட்டுச்சு. எனக்கு தெரிஞ்சு சைனா உருவாக்குன ஒரு உருப்படியான ப்ராடக்ட்னா அதுன்னு சொல்லலாம். டூப்ளிகேட் இல்லாமல் எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ மக்களை ஒரு வழி ஆக்கி விட்டுருச்சு. அதே சைனா தான் இந்த பறவை காய்ச்சலுக்கும் பிறப்பிடம்.
சைனாவோட இந்த வைரஸ் ப்ராடக்ட்லாம் இருக்குல்ல, அதோட சிறப்பம்சம் ஒன்றை பற்றி பேசியே ஆகணும். மனுஷங்களை மட்டும் தாக்கம்னு நினைக்காதீங்க, விலங்குகளையும் தாக்குது. இதுக்கு முன்னாடி பட்டியல் போட பாருங்க, அவுட் பிரேக்கை பற்றி ஒன்று ஒன்றா சைனாவை பேஸ் பண்ணி ஒரு வருஷத்தில் மட்டுமேன்னு சொல்லிட்டு, அதில் பெரும்பாலான அவுட் பிரேக் விலங்குகளையும் சேர்த்து தாக்கி இருக்கு. மனுஷனோட பேராசையால் விலங்குகள் மரணிக்கணுவாங்களே, அது சைனா விஷயத்தில் கரெக்டாக நடந்திருக்குங்க. அந்த உலக பறவை காய்ச்சலோட ஒட்டுமொத்த பிறப்பிடமாக சீனா திகழுதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதுதான் உண்மை. ஒட்டுமொத்த குடோனாவே சீனா இருந்துகிட்டு இருக்குங்க. கடந்த கால நிகழ்வுகள் அப்படி இருந்திருக்கு, அதனால தான் இப்படி சொல்கிறேன். இதுக்கு நல்ல உதாரணம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சைனாவில் அடிக்கடி பெரிய குழியை தோண்டுவாங்க. அந்த ஃபுட்டேஜ்லாம் நிறைய இருக்குது பாருங்கள், நீங்களே ஃபேக்ட் செக் பண்ணி பார்க்கலாம். அந்த குழிகளில் என்னத்தை கொட்டுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? ஏதோ செடி வைக்கிறதுக்கோ மற்ற விஷயத்துக்கோ கிடையாது. அது கோழிகள், நிறைய பறவைகள்லாம் இருக்குல்ல, கால்நடைகள், வாத்துகளையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது எல்லாத்தையும் அப்படியே அதில் போட்டு புதைப்பாங்க. இந்த பொக்லைன் இயந்திரம் இருக்குல்ல, அதை வச்சு கால்நடைகள் கொண்டு வரப்பட்டு அந்த இடத்துல புதைக்கப்படும். லட்சக்கணக்கில் கோழிகளை அவங்க புதைப்பாங்க. இது அங்கே மட்டும் கிடையாது, இந்தியாலேயும் நடந்திருக்கு. ஆனால் உலக நாடுகளில் 30% நடக்குது அப்படின்னா சைனாவில் மட்டுமே 70% நடக்கும். பிரச்சனையே இல்லாத நாட்டில், வைரஸ் ஆய்வே செய்யாத நாட்டில் எதுக்காக இந்த வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் தொடர்ந்து அவுட் பிரேக் நடந்துகிட்டே இருக்கு? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? பேர்ட் ஃப்ளூ விஷயத்துலையும் இதை தான் கண் முன்னாடி பார்க்க முடியுது. சைனா மேலே ஏதோ பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டு சுமத்துறேன்னு நினைக்காதீங்க. 1997வது வருஷம் ஹாங்காங் மக்கள் இந்த வருஷத்தை கண்டிப்பாக மறக்கவே மாட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா H5N1 இந்த பறவை காய்ச்சல் ஹாங்காங் மக்களை உலுக்கி எடுத்துச்சு. ஒட்டு மொத்தமாக அங்கிருந்து அரசாங்கமே திணறி போகிறாங்க, எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணுறது தெரியாமல். இதில் ஒரு முத்தாய்ப்பான விஷயம் என்ன தெரியுமாங்க? ஹாங்காங் கால்நடைகள் இருக்குல்ல, இதில் 80% கால்நடைகள் வர்ற இடம் பார்த்தீங்கன்னா சீனால இருந்து தான் வருது. கோழியாக இருக்கட்டும், வாத்தா இருக்கட்டும், மற்ற எதுவாக இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட 80% அளவுக்கு சீனால இருந்து தான் ஹாங்காங்குள்ளே வருது. ஸோ ஹாங்காங்கில் பறவை காய்ச்சல் ஸ்ப்ரெட்டிங் அந்த டைமில் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் என்ன நிலைப்பாடு வருவீங்க? சீனா மேலே குற்றம் சுமத்துவீங்களா, சுமத்த மாட்டீங்களா? இதே தான் ஹாங்காங் அத்தாரிட்டிஸாக அப்போ பண்ணியிருந்தாங்க. சைனா லேப் மேலே அவங்க டைரெக்டாக சந்தேகம் தெரிவிச்சிருந்தாங்க 1997ல். இது ஹாங்காங்ல தான் நடந்துச்சு, அதை விட்டுருங்க. அடுத்து சைனாக்குள்ளே நடந்த அவுட் பிரேக்குன்னு அதை பற்றி சொல்கிறேன். கடந்த 2013வது வருஷம் சீனாவில் பறவை காய்ச்சல் தொடர்பான ஒரு நியூ ஸ்ட்ரெயின் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுங்க. இதை தொடர்ந்து 2017வது வருஷம்
ஃபிஃப்த் வேவ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பறவை காய்ச்சல் ஐந்தாவது அலை. இந்த அலை சைனாவை தாக்கின வருஷம் 2017. கிட்டத்தட்ட 600 மக்கள் உயிரிழந்தாங்க. 2013, 2017 அவ்வளோ தூரம் கூட போக வேண்டாங்க. வடகிழக்கு சைனா பகுதியில் வன பறவைகள் கிட்ட H5N6 avian flu பரவ ஆரம்பிச்சது. பேர்ட் ஃப்ளூ அப்படின்னாலே சைனாவிலிருந்து பிரிக்க முடியல பார்த்தீங்களா? இதுக்காக தான் சொன்னேன். ஆதாரம் இல்லாமல் நம்ம எதையும் சொல்லலை. இவ்வளோ விஷயங்களை கடந்த காலங்களை பார்த்துருக்கோம். உங்களுக்கு இன்னொரு முக்கியமான பொதுப்படை தகவல் ஒன்று தரேன். அப்போ தான் இந்த பொதுப்படை தகவலையும் சைனா விஷயத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். கடந்த 2018வது வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளா, 2018 வரைக்கும்னா அதுக்கு முன்னாடி 40 ஆண்டுகளா 160 வரைக்கும் தான் ஐசோலேட்ஸ் ஆஃப் the virus இங்கே ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதில் பெரும்பாலான வைரஸஸ் பார்த்தீங்கன்னா பறவைகள் இருக்கு, இது கூட சம்மந்தப்பட்டது தான். இது கூட கால்நடைகள் இருக்கு, இது எல்லாத்தையும் ஒத்தது தான்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், பயம் வேணாம், விழிப்புணர்வு மட்டும் போதும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த மாயம் ஸ்டுடியோஸ் நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.